என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலில் நிறைய வாஸ்து சம்பந்தப்பட்ட வரைபடங்களும் விளக்கங்களும் அதற்குண்டான அமைப்பும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அடியேன் இருக்கிறது madurai யில் இருக்கிறேன். construction சிவில் இன்ஜினியர், நிறைய கட்டடங்கள் madurai யில் பண்ணிகிட்ருக்கேன். வாஸ்து சம்பந்தப்பட்ட வரைபடங்கள் அமைச்சு கொடுத்துட்ருக்கிறேன். திருத்தமும் செய்து கொடுக்கின்றோம். அதே மாதிரி இடத்த வாங்குறதுக்கு ஜாதகம் பார்த்து எந்த திசை பொருந்தும்ங்கிறதையும் பார்க்குறோம். முக்கியமாக நாங்கள் செய்கிற ஸ்பெஷல் ஜாப் என்னன்னாக்கா kuliporutham பார்த்து வாஸ்துபடி வரைபடம் அமைக்கிறது. இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு பிளான் நீங்கள் அமைக்கும்போது பூஜை ரூமோட வந்து ஒட்டி டாய்லெட்டும் வருது. ஸோ இது மாதிரி அமைப்பு தவறா இல்லை சரியா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். உதாரணத்திற்கு வந்து ஒரு கிழக்க பார்த்த ஒரு நீங்கள் பிளான் அமைக்க போகிறீங்க, அமைச்சிருக்கீங்க, இல்லை உங்கள் இடம் வாங்கியிருக்கீங்க, இடமே ஈஸ்ட் ஃபேஸிங் தான் சார், பூஜை அறையுடன் வீடு கட்டணும் எங்கள் ஜோசியர் சொல்லியிருக்காரு, குரு உங்களுக்கு அதிகாரம் ஆட்சி பெற்றிருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கார், சுக்கிரன் ஆட்சி உச்சம், இவங்கெல்லாம் வந்து பூஜை அறையுடன் வீடு கட்டணும். ஸோ அப்போ அது சரியான இடத்துலையும் அமையணும். முக்கியமாக நம்ம என்ன சொல்லுவோம், பூஜை அறை ஈசானத்தில் இருக்கணும், இல்லைன்னா கன்னியில் இருக்கணும். இப்போ ஈசானத்தில் நீங்கள் பூஜை அறை அமைச்சிட்டிங்கன்னா பின்னாடி டாய்லெட்டோ முன்னாடி டாய்லெட்டோ வரவே வராது, அதை பற்றி பிழையே கிடையாது. இப்போ நம்ம அந்த பிளானை பார்ப்போம். 28.25க்கு 35.5, 125 குழி. இது குழி பொருத்தம்ங்கிறது என்ன? ஸோ குழி பொருத்தம்ங்கிறது வாஸ்துவில் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. சிதம்பர பதம் அடியேன் ஃபாலோ பண்ணுறது. ஒரு குழிங்கிறது 34க்கு 34 இன்ட்டு பெருக்கணும்னாக்கா 1156 டிவைடட் பை வகுத்தோம்னா 144 வகுத்தோம்னா 8.03 தான் வகுக்கணும். டிவைடட் பை 9 கிடையாது. சிதம்பர பதம் சொல்லப்பட்டிருக்கிறது 8.03. ஒரு குழிங்கிறது 34க்கு 34 ஒரு குழிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து 144 சதுரடி அப்படின்றது வந்து கிராமத்தில் வந்து தோன்றுறது, அதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. எத்தனை சதுரடி சார்? ஸோ ஒரு குழிங்கிறது என்னென்னா வீடு வாஸ்துவில் வயது பொருத்தம் கண்டுபிடிக்கிறது, கர்ப்ப பொருத்தம், அங்கீஷ பொருத்தம், வாழையடி வாழை பொருத்தம். ஸோ அதில் வந்து முக்கியமாக ராசி பொருத்தம், வரவு பொருத்தம், செலவு பொருத்தம், இதுதான் வந்து குழியினுடைய அமைப்பு. ஸோ 4 மூலைகள் நம்ம சரியாக அமைக்கிறதுக்கும் வெளியளவும் சரியாக வாஸ்துபடி அமைக்கும். அடியே அமைக்கிற பில்டிங் எல்லாமே இந்த kuliporutham பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட வந்து எங்களால் வரைபடம் கொடுக்க முடியறதில்லை. ஸோ பிளான் எங்களுக்கு வந்து நிறைய ஒரு 10 இன்ஜினியரை வச்சு நாங்கள் டிராயிங் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஸோ இருந்தாலும் இதன் வாயிலாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ இது கிழக்கு பார்த்து 28.25க்கு 35.5, 125 குழி, பசுமனை, வயது பொருத்தம் 75 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 10 பொருத்தம் உள்ளது.
இப்போ இதில் வந்து கிழக்க பார்த்தனாக்கா நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னாக்கா இது 28.25. அப்போ இங்கே ஒரு 10 அடி எடுத்துக்கோங்க, இது ஒரு 16 அடி எடுத்துக்கோங்க. சுவர் கணம் 3/4 அடி, நடுவில் ஒரு 3/4 அடி, இங்கே ஒரு 3/4 அடி. 16 10 26, 3/4 1 28.25. சரியாக போயிடுச்சா? அப்போ இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். சுவரை கட்டிடுறோம். 3/4 அடி சுவர், கொஞ்சம் கனம் கூட கம்மி இருக்கும். கையில் நான் ஸ்ட்ரைட்டாக போடுறேன். ஸோ நான் construction ஃபீல்டுக்கு வந்து 35 இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் autocadல டிராயிங் வந்து நான் வந்து இப்போ வந்து கைட் தான் பண்ணுறேன். நான் வந்து கற்றுக்கிட்டது எல்லாமே கையில் தான் போட்டோம். I mean set of scale வச்சு மினி டிராஃப்டர் வச்சு அப்படியே போட்டோம். அப்போ அந்த உணர்வுபூர்வமாக இருந்தது. இப்போ காப்பி பேஸ்ட்டு தான் பண்ணுறாங்க. பட் ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க எங்கள் ஸ்டாஃப்லாம். பட் அது வந்து பெட்ரூமுங்கிற இடத்துல வந்து டாய்லெட்னு காப்பி பேஸ்ட் பண்ணிடுறாங்க, கவனக்குறைவாக அனுப்பி வைக்கிறாங்க. அதெல்லாம் பிழை. பட் நாங்கள் வந்து முந்தி எழுதும்போது, கையில் எழுதும்போது அதற்குண்டான உணர்வு இருக்கும். யாராச்சும் வந்து எங்கள் இன்ஜினியர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க, ஐ மீன் 70ஸ்லேயோ 75ல் பிறந்தவங்க சிவில் இன்ஜினியராக இருந்தீங்கன்னா நீங்கள் கையில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு அனுபவம் இருந்திருக்கும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், it's wrong R நான் சொன்னது தப்பாக ரைட்டாங்கிறது. ஓகே, இப்போ வந்து இது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. முன் முகப்பில் அக்னி மூலையில் நீங்கள் படியை போட்டுட்டீங்க. ஓகே, சிறப்பு. அப்புறம் கிச்சன் இங்கே அக்னி மூலையிலேயே போட்டுரும். மாடிப்படிக்கு கீழே டாய்லெட்டு போடக்கூடாது, கிளாக் வைஸில் படி ஏறணும். கிச்சன் போட்டுட்டோம். அப்புறம் ஒரு குட்டியாக வந்து ஒரு டைனிங்கோடு சேர்ந்துருக்கு. அப்போ கன்னி மூலையில் பெட்ரூம் அமைச்சிட்டோம். ஓகே, இது வரைக்கும் வந்துட்டோம். அப்போ நம்ம உள்ளே போகிறதுக்கு உண்டான வாசலை வந்து ஈசான்யத்தில் இந்த இடத்துல வச்சுட்டோம். அப்புறம் நம்ம இது என்ன, இது வந்து டைனிங்காக வச்சுருக்கோம். அப்புறம் என்ன பண்ணுறோம்னாக்கா இது வந்து 16 அடி இருக்குது. அப்போ இதுலேயுமே ஒரு அளவு எடுத்துக்கிறோம், இப்படி பிரிக்கிறோம். இது ஒரு பெட்ரூம் வச்சுட்டோம். ஓகேங்களா? அப்புறம் என்ன செய்கிறோம், இதை வந்து பூஜை ரூமாக வைக்கிறோம். இது டாய்லெட்டாக போட்டிருக்கோம். இதுக்கு டோரை வந்து இப்படி கொடுத்துட்றோம். இப்போ இதில் என்ன, இது வந்து ஒரு போர்ட்டிக்கோன்னு வச்சுக்கோங்க, போர்ச்சு. இது வந்து ஹால், 16க்கு 16 ஹால் வரும். இது ஸ்டாண்டர்டைஸாக நிறைய பிளான் நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால ஈஸியாக போடுறேன். பட் நீங்கள் போடும்போது செட் ஆஃப் ஸ்கேலோ அல்லது நீங்கள் autocadலேயோ வச்சு போடுங்க. நிறைய பேர் பெயிண்ட்லாம் வந்து கிளைண்ட்டு நிறைய பேர் சரியாக போடுறாங்க. எங்கள் டிராயிங்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துட்டு அவங்களே போட்டு அனுப்புகிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க வந்து சிவில் ஃபீல்டு கிடையாது, ஆனால் அவங்க நிறைய டிராயிங் பார்த்து போடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய முயற்சி, வாழ்த்துக்கள். இப்போ பாருங்கள், இதில் டோர் வச்சுட்டோம். தென் இதுக்குன்னு டோர் வச்சிடுறோம். இப்போ இதில் வந்து பூஜா வித்து டாய்லெட்டு. இங்கே என்ன நடந்திருக்குன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து தலைவாசல் சரியாக இருக்குது, அக்னி மூலையில் கிச்சன் சரியாக இருக்குது, டைனிங், கன்னி மூலை பெட்ரூம். ஸோ ஈசானத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம், போர்வெல், மழைநீர் சேகரிப்பு, சம்பு மூன்று இருக்கணும். வாயு மூலையில் செப்டி டேங்க், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாடகை. எல்லா அம்யூனிட்டிஸும் வந்துருச்சு, எல்லார் பேருமே வந்துட்டாங்க.
ஸோ இப்போ வந்து இந்த ஹாலினுடைய கன்னி மூலையில் பூஜை அறை இருக்கிறது சிறப்பு, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சாமி வந்துடும், ஹாலினுடைய கன்னி மூலையில் வரும். இந்த பிரதான படுக்கை அறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய ஈசான மூலையில் பூஜை அறை இருக்கிறது ரொம்ப பலம், நல்லது. நீங்கள் வந்து படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு இப்படி போயிட்டு கட்டிலை இங்கே போட்டுட்டு இங்கே பீரோ வச்சு நீங்கள் தூங்குனீங்கன்னா நல்ல உறக்கம், சந்தோஷமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. நோய் நொடி இல்லாமல் நலமாக இருக்கிறதுக்கு உங்கள் செல்வம் பல மடங்காக பெருகும். சார் இந்த டாய்லெட், இந்த பெட்ரூமுக்கு வாயு மூல டாய்லெட். எப்போவுமே ஒவ்வொரு அறைக்கும் வாயு மூல டாய்லெட் இருக்கிறது பலம். இப்போ பாருங்க, ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு செட் ஆகும். ஹாலினுடைய கன்னி மூலையில் பூஜை அறை, பெட்ரூமுடைய ஈசான மூலையில் பூஜை அறை, இந்த பெட்ரூமுக்கு வாயு மூல டாய்லெட். கருத்து பிழையே கிடையாது, இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த பெட்ரூமுக்கு நீங்கள் டாய்லெட் போடுறதா இருந்தால் இங்கே போட்டுக்கணும். இந்த ரூமுக்கு வாயு மூல டாய்லெட், இந்த ரூமுக்கு வாயு மூல டாய்லெட், ரெண்டுமே 10க்கு 16 நான் எடுத்துக்கிட்டதுனால அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். பிராண சக்திங்கிறது உங்களுக்கு வந்து எப்படி வரும்னாக்கா ஈசான மூலைன்னு சொல்கிறது. ஸோ இந்த தெய்வங்களுடைய தெய்வ சங்கல்பம்ங்கிறது ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான். ஸோ இந்த வழியாக தான் தெய்வ சக்திகள் அப்படியே வந்து கன்னி மூலையில தங்கும். அப்போ இது அப்படியே விரிவடையும், இங்கே இருக்கிறவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து பெண்கள் சமைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, அடுப்படி சரியாக ஒரு வீட்டில் அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சிட்டிங்கனாக்கா அங்கே இருக்கிற பெண்களுக்கு கர்ப்பப்பையோ பித்தப்பையோ கண் சம்மந்தப்பட்ட பிழையே வரவே வராது. மகாலட்சுமி, உங்கள் வீட்டு மகாலட்சுமி நலமாக இருந்தால் தான் நீங்கள் நலமாக இருப்பீங்க. எக்காரணத்தை கொண்டு மாடிப்படிக்கு கீழே டாய்லெட்டு கண்டிப்பாக போற்றக்கூடாது, செப்டிக் டேங்க் போற்றக்கூடாது. மருத்துவமனையாக நம்ம அலையிற மாதிரி ஆகிடும். அதனால் இதுக்கு போடாமல் இருக்கிறது பார்த்துக்கோங்க. அப்போ இன்னும் வேற எங்கே சார் பூஜை ரூம் வைக்கலாம்? ஈசான மூலைங்கிறது ஒன்று, பூஜை அறை கன்னி மூலை சார்ந்து ரெண்டு. அப்போ வாயு மூலைங்கிறது வடமேற்கு வாயு மூலையில் கண்டிப்பாக பூஜை அறை வைக்கக்கூடாது. ஏன் சார் இந்த இடத்துல வைக்கக்கூடாது? இந்த மூலைக்கு உண்டான கிரகம் யாருன்னா சந்திரன். இந்த மூலைக்கு உண்டானவர் ராகு. 18 ஆண்டுகள் ஆட்சி பண்ணுவார். ஜாதகம் பற்றி தெரிஞ்சா தெரிஞ்சது. ஸோ இந்த மூலைக்கு உண்டானவர் சுக்கிரன். அதனால தான் பெண்கள் ஆடையிலையும் அதே மாதிரி நகையிலையும் பிரியமாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மூளைக்கு உண்டானவர் சுக்கிரன். அடுப்படி சிறுசாக இருந்தால் கூட நகைப்பெட்டி பெருசாக இருக்கும். ஸோ அப்போ வந்து இருக்கட்டும். இப்போ நகை ரேட்டு கூடிக்கிட்டே இருக்குது. பெண் பிள்ளையாக இருந்தால் நகையை சேர்த்து வைக்கணும்ல.
இப்போ வந்து அதனால தான் வந்து அசுரகுரு பகுதிகளில் பூஜை அறை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஸோ கிழக்கு திசைக்கு உண்டானவர் சூரியன், மேற்கு திசைக்கு உண்டானவர் சனி பகவான். சார் இங்கே நீங்கள் குருன்னு சொல்கிறீங்க, மகாலட்சுமிக்கு உண்டான இடம் மேற்கு, அதனால தான் கன்னிமூலையிலையும் பூஜை அறை இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு மந்திரம். ஸோ அதனால் இந்த பகுதியில், இந்த பகுதியில் இருக்கலாம். ஸோ நல்லா வந்து 1க்கு 2 தடவை அவசரம் இல்லாமல் நீங்கள் பாருங்கள். ஸோ நிறைய இந்த டாய்லெட்டை பற்றி நிறைய நான் வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் பதிவு பண்ணுறாங்க. இது மாதிரி தான் கட்டுறாங்க. உங்களுக்கு ஏதாவது அச்சமாக இருந்துச்சுன்னா 2 சோறை கட்டிக்கோங்க, நடுவில் ஒரு சின்ன ஒரு கேப் விட்டுக்கோங்க, இல்லை ட்ரெஸ்ஸிங் போட்டுக்கோங்க. பெரிய வீடு கட்டுறீங்க, ஏன் இது அச்சம்? இது மாதிரி அமைச்சோம்னாக்கா நலமாக இருக்க போகிறீங்க. நிறைய ஒப்பீனியன் வந்து நிறைய பேர்கிட்ட வாங்காதீங்க. சரியாக வாஸ்து தெரிந்தவர்கிட்ட, நல்ல ஒரு இன்ஜினியர்கிட்ட நீங்கள் வந்து வரைபடம் அமைச்சு வாஸ்து நீங்கள் பார்த்து அதன்படி செயல்பட்டோமேனால் வெற்றி நிச்சயம். ஸோ நாங்கள் வந்து எப்படின்னாக்கா உங்கள்கிட்ட டிஸ்பிளேல காமிக்கிறது இந்த மாதிரி காமிச்சிருக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து வாஸ்துபடி autocadல வரைபடமாக அமைக்கிறோம், திருத்தம் பண்ணுறோம், இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, ஸோ அவங்களுடைய ஜாதக அமைப்பு கோவிலுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறோம். ஸோ இன்னும் சரியாக சொன்னோம்னா இந்த மந்த் எண்டு, அதாவது 1, 3, 4 அதில் வாஸ்து onlineclass நாங்கள் வந்து எடுக்கிறோம். உங்களுக்கு யாராச்சும் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கலந்துக்கலாம். இன்னும் தெளிவுபட நீங்கள் வீடு கட்டும்போதோ இல்லை நீங்கள் வந்து வீடு கட்டியிருக்கிற வீட்டை கொஞ்சம் திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கோ நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். வாஸ்துபடி உள்ள வீட்டில் வசிப்போம், வளமுடன் வாழ்வோம். சிவாய நம.